ஆறாம் வட்ட அணுக்கள் ஆற்றும் பணி என்ன? ஆறாம் வட்டம் நெருங்குவதால் அது எச்செயலை ஆற்றும் என்று அறியுங்கள். உன்னத பணியே ஆகும். ஒப்பிலா ஈசனை அடைய ஆத்ம அணுவிற்கு அன்போடு உதவிடும் இவ்வணுக்கள். ஆம், அன்பு அணுக்களே இவை. குடைபோல் விரிந்து குளிர்மலை மழை தாக்காமல் காத்திடும் இவை. நீரும் காற்றும் கலக்கும் யுக எல்லை சிறப்பு வாய்ந்ததாகும். அவ்வெல்லையில் நின்று திரேதாயுக அணுக்களால் படைக்கப்பட்ட துவாபரயுக அணுக்களின் முதல் வட்ட வரிசையே ஆறாம் வட்ட அணுக்களாகும். அவற்றின் ஆற்றல்கள் வெளிப்பட்டால் எச்செயலாற்றும் அற்புதமே. அறிந்திட்டால் ஆனந்தமே. யாரறிவர் இப்பெரும் ஆற்றல்களை? ஆறாம் வட்ட அணுக்கள் எண்ணிக்கையில் குறைவே. இதன் கருக்கள் வெளிப்பட்டு உடைப்பட்டால் வெளிவரும் பிரபஞ்சத்தை நோக்கி ஆற்றும் செயல் என்ன? அண்ட சராசரத்தில் கலந்து அன்பெனும் மாபெரும் பொக்கிஷத்தை பெற்று வரும் அவை. அன்பு எங்கிருந்து வரும்? எல்லாவித தெய்வ உபதெய்வங்கள் மற்றும் உயராத்மாக்கள் அனைத்திடமிருந்து அன்பை பெற்று திரும்பும். கலியுக எல்லையில் இருந்து அன்பு அணுக்கள் உங்களால் உருவாக்கப்படும் அன்பினை மட்டுமே வெளிப்படுத்தும். அதாவது சிறுவயது முதல் நீங்கள் பெற்ற அன்புகள் யாவும் மூன்றாம் வட்ட அணுக்களில் சேமிக்கப்பட்டு பின்னர் அவை வெளிப்படுத்தப்பட்டு ஆத்மாவினை சென்றடைந்தது. அதை போன்ற தெய்வ வழிபாடுகள் மூலம் நீங்கள் ஆற்றிய செயலுக்கான பலன்கள் யாவும் சேர்க்கப்பட்டு ஆறாம் வட்ட அணுக்களில் அவை தங்கியிருக்கும். இவ்வட்ட அணுக்களின் துணை அணுக்கள் நீங்கள் ஒவ்வொரு முறையும் எண்ண அலைகளை, அதாவது தெய்வ வழிபாடு என்ற எண்ண அலைகளை உட்செலுத்தும் போது தன்னுள் படிமன்களாக பதிய வைத்திருக்கும். உணவோடு கலந்து தன் கருக்களுக்கும் இவற்றை ஊட்டிவிடும். நாம் சேர்க்கும் உண்மையான சொத்து என்பது என்ன? எனவேதான் முன்னோர்கள் பல தெய்வங்களையும் தனித்தனியாக விழா எடுத்து கொண்டாடினார்கள். ஒவ்வொரு பண்டிகையின் பொழுதும் அத்தெய்வத்தை எண்ணி பூஜிக்கும் பொழுது அதன் எண்ண படிமன்கள் கட்டாயம் ஆறாம் வட்ட எண்ணங்களின் அணுக்களின் மேல்தான் படியும். இவையே ஒவ்வொரு மனிதன் சேர்த்து வைக்கும் உண்மையான சொத்தாகும். ஆம், தெய்வ வழிபாடு மூலம் இவ்வட்ட அணுக்களுக்கு உணவூட்டி வந்தால் அது வெளிப்படும் அன்று பலன்களை நல்கிடும். தெய்வங்களை ஆழமாக வழிபட்டு தத்தம் அணுக்களை பிரித்து கொண்டால் இவை சென்று அத்தெய்வத்திடமே அன்பினை பெற்று திரும்பும். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபடும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு அணுவுக்கு அது உணவாகிவிடும். இவ்வாறு உணவு பெற்று வரும் அணுக்கள் வெளிப்படும் பொழுது அந்தந்த தெய்வங்கள் சென்றடைந்து அவர்களின் அன்பினையும் ஆற்றல்களையும் பெற்று வரும். எனில் எந்த அளவிற்கு தெய்வங்களை நம்பி வழிபட்டோமோ அந்த அளவிற்கு மட்டுமே அவை சென்று செயலாற்றும். மூன்றாம் வட்ட அணுக்களின் மொத்த ஆற்றலுமே மையத்தை நோக்கி செல்கின்றன. ஏனெனில் அவை ஆணவ அணுக்கள் பல அழிப்பட்டதால் அதனை ஈடு செய்ய தன் முழு ஆற்றலையும் ஆத்மாவிடம் ஒப்படைத்தது. ஆனால் அதே செயலாற்றும் ஆறாம் வட்ட அணுக்கள் யாவும் முழுமையாக தன் ஆற்றலை ஆத்மாவிடம் ஒப்படைத்தாலும் அவை முதலில் வெளிச்சென்று வந்த பின்னரே இச்செயலாற்றும். ஆணவ அணுக்கள் என்பது இவ்வட்டத்தில் இருக்காதா என்றே வினவுகின்றாய். கட்டாயம் உண்டு. தெய்வங்களை அவதூறாய் பேசுபவனும் உயராத்மாக்களை பழித்து கூறுபவனும் அந்த வித எண்ண அலைகளை அவ்வட்டத்தில் தான் பதிய வைக்கின்றான்.
இவர்கள் யாவரும் இவ்வட்டத்தில் அதிக ஆணவ அணுக்களை பெற்று திகழ்வர். மேலும் தெய்வ வழிபாடும் செய்யாததால் பல அணுக்கள் உணவின்றியே இருக்கும். எந்த ஒரு உயர் ஆத்மாக்களையும், அதாவது விடுதலை அடைந்து ஈசனோடு கலந்துவிட்ட ஆத்மாக்களையும் போற்றுதல் வேண்டும். அதன் பொருட்டே எந்த மதமும் சம்மதமே என்று இந்து மதத்தில் உரைக்கப்பட்டுள்ளது. இடது நாசி யாத்திரை என்பது என்ன? வேற்று மதத்தினர் வணங்கும் தெய்வங்கள் யாவரும் ஆத்ம விடுதலை பெற்றவர்களே எனில் அவர்களும் போற்றப்பட வேண்டியவர்களே. எனில் எந்த விடுதலையடைந்த ஆத்மாவினையும் போற்றி வணங்கி நின்றால் இவ்வட்ட அணுக்கள் பயன்பெறும். நீங்கள் எவ்வளவு தூரம் இறை வழிபாடு செய்துள்ளீர்களோ இந்த பிறவி மட்டும் இன்றி எடுத்துள்ள பிறவிகள் தோறும் சேர்த்து வைத்துள்ளவை வெளிப்படும் இப்பிறவியில். இவ்வணுக்கள் ஒவ்வொரு குழுவாய் ஒவ்வொரு இறைவனையும் நாடி வெளியே செல்லும். எவ்வாறு? இடது நாசி வழியே ஒருவித வாயுவாக கலந்து கரைந்து வெளியே சென்று தெய்வங்களை சென்று சேரும். மிகவும் மகிழ்ந்தே தன்னை வணங்கி நின்ற பேர்க்கெல்லாம் தன் ஆற்றலை அன்பாய் பொழிந்திடுவார்கள் அவர்கள். அவ்வாற்றல்களையும் ஆசிகளையும் பெற்று வந்து ஆத்ம அணுவிடம் சேர்ப்பித்துவிடும் இவை. இவ்வகை அணுக்கள் யாவும் பலருக்கு பல நேரங்களில் பிரிபட்டிருக்கும். அதிக தெய்வ வழிபாடு செய்பவர்களுக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் இவை பிரிபட்டு தெய்வங்களின் ஆசிர்வாதங்களை பெற்றுத்தரும். எல்லா தெய்வங்களுமே சரிசமமானவர்களே. அவர்களையும் பிரித்து கையாளுபவர்கள் ஆணவ அணுக்களை பெறுவார்கள். தான் வணங்கும் தெய்வம் மட்டுமே சிறப்புடையது, மற்ற தெய்வங்கள் சிறப்பற்றவர்கள் என எண்ணும் பொழுது வேண்டாத தீய எண்ணப்படிவுகள் ஆறாம் வட்ட அணுக்களின் மேல் படிந்து இவற்றை கட்டித்தன்மை உடையதாக மாற்றும். இவையே இவ்வட்டத்தில் ஆணவ அணுக்களாக குருதி உறைந்து ஆற்றல் பிரிபடாமல் போக ஏதுவாகின்றது. ஐந்தாம் வட்டம் கோள்களின் ஆற்றல்களை பெற்றுத்தரும் என்றோம். ஆறாம் வட்டமோ பிறவிகள் தோறும் நீங்கள் வழிபட்ட பல்வேறு தெய்வங்களின் ஆசிகளை பெற்று வரும். பின் மென்மையாக உட்சென்று ஆத்மாவினை அடையும். அன்பு அணுக்கள் என்றுமே மென்மையானவை. ஆசிகள் பெற்று வரும் அவை மென்மையாக இருப்பதினால் மூன்றாம் வட்டம் அமைத்த நரம்பிழைகளிலேயே பயணித்து உட்செல்லும். ஒவ்வொரு வட்ட அணுக்களுக்குமே தனி நரம்பிழைகளை அமைக்கும் ஆற்றல் உண்டு. எனினும் முன்னரே பாதை அமைக்கப்பட்டிருப்பின் அவற்றையே உபயோகிக்கும். ஏனெனில் அதிக நரம்பிழைகள் அதிக சிக்கல்களை ஏற்படுத்தும். எந்தவித அதிகப்படியான சிக்கலையும் தவிர்ப்பதற்காகவே அவை இவ்வாறு செயலாற்றுகின்றன. உட்சென்று இவை கலந்தால் மட்டுமே அதிக ஆற்றல் பெறும் ஆத்மா. ஆழத்திலிருந்து மெல்ல மெல்ல எழுந்து வரும் ஆத்மாவானது எடை கூடும். ஒளிரும் இவற்றின் ஆற்றலை அடைந்தால் உள் ஒளி உயரும். ஆத்மாவின் குரல் கேட்கும். அது உரைக்கும் நன்றிகள் உங்களுக்கு. காலகாலமாய் உறங்கியே வந்த ஆத்மாவானது உற்சாகமாய் மேலெழும்பி செயலாற்றும் நிலை கண்டு வியந்திடுவீர்கள். அதன் எடை கூட கூட வளர்ந்து நிற்கும் ஒரு குழந்தையானது வளர்ந்து ஆற்றல் மிகு மனிதனாய் உயர்வது போல காட்சியளிக்கும். பொற்காலம் எனப்படுவது அதுவே. ஆம், துவாபரம் முடிவுக்கு வந்தால் இனி பொற்காலமே.